பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். விளக்கொளி தீபத்தை அணைக்க செய்ய வேண்டிய முறை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் வழிபாட்டிற்காக ஏற்றும் தீபத்தை வெளியில் கிளம்பும் போது அணைக்க வேண்டியது வரும். அவ்வாறு அணைக்கும் போது ஓம் சாந்த ஸ்வரூபனே நமக என்ற ஸ்லோகம் சொல்லி புஷ்பம் கொண்டு அணைக்க வேண்டும். அடுத்ததாக லக்ஷ்மி கரம் பெருக. கோலம் போடும்போது பச்சரிசி அல்லது புழுங்கல் அரிசி மாவினால் போட வேண்டும். மஞ்சள் கலந்து போடலாம். காலையில் நான்கு இலை கோலம், மாலையில் இரண்டு இலை கோலம் போடலாம். கோலம் முடிக்கும் போது கிழக்கு மேற்காகத்தான் முடிக்க வேண்டும். நல்லாசி பெற வேண்டுமா? புதன், வெள்ளி, சனிக்கிழமையுடன் கூடிய சதுர்த்தி, சதுர்தசி, ஹஸ்த நட்சத்திரம் கூடிய தினங்களில் யானைக்கு வாழைப்பழம் கொடுத்து ஆசி பெறுவது சிறப்புடையது. யானை எப்பொழுதும் சுழிமுனையில் சுவாசிக்கும். அதனால் அதனிடம் பெறும் ஆசிர்வாதம் பலிக்கும். அவ்வாறு ஆசிர்வாதம் பெறும்போது நமக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்களை நினைத்து கொண்டே ஆசி பெற வேண்டும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.